Hello அருமை நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
Hello, dear friends. May God bless all of you. May you all be abundantly blessed
நீங்கள் எல்லோருமே பரிபூரணமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
with an understanding of the Word of God.
தேவனுடைய வார்த்தையின் புரிந்து கொள்ளுதலோடு கூட. தேவன் நமக்கு இந்த புரிந்து கொள்ளுதலை தருகிறார், அவருடைய வார்த்தையை புரிந்து கொள்ள.
God gives us understanding of His Word
அதன் மூலமாக நாம்
so that we may obey this Word, so we can follow this Word, in order for us to apply this Word in our lives.
இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய முடியும். அதன் நிமித்தமாய் இந்த வார்த்தையை நாம் பின்பற்ற முடியும். நாம் இந்த வார்த்தையானதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கும்படியாக. எனவே
So when we understand the Word of God,
எப்பொழுது நாம் புரிந்து கொள்கிறோமோ தேவனுடைய வார்த்தையானதை, நம்முடைய கண்கள், நம்முடைய ஆவிக்குரிய கண்களானது திறக்கப்படுகிறது.
our eyes, our spiritual eyes are opened,
மேலும் நம்மால் பார்க்க முடியாதவைகளையும் பார்க்க முடிகிறது ஆவிக்குரிய விதத்தில் பேசும்பொழுது.
and we are able to see the invisible, spiritual.
உதாரணத்திற்கு நேற்றைய தினம் நாம் அப்படியாக பேசியிருந்தோம்.
For example, yesterday we said that the kingdom of God, as well as the kingdom of the devil, are spiritual.
தேவனுடைய ராஜ்யம், அதே பிரகாரம் பிசாசுனுடைய ராஜ்யம் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. அவைகள் ஆவிக்குரிய ராஜ்யங்களாய் இருக்கிறது.
They are spiritual kingdoms.
நாம் இந்த உலகத்தினுடைய ராஜ்யத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
We live in the kingdom of this world, a material kingdom, a materialistic kingdom.
சரீரபூர்வமான இந்த ராஜ்யம், பொருள் ரீதியான இந்த ராஜ்யம். ஆனால் நாம் இணைக்கப்பட்டவராய் இந்த இடத்தில் இருக்கிறோம்.
But we are inserted, we are part of either the kingdom of God, the spiritual, invisible kingdom that the person is not able to see, they are delivered and sealed with the Holy Spirit, or we live in the kingdom of the devil, a kingdom that is also spiritual, but it's of the devil.
நாம் ஒரு பகுதியாக இந்த இடத்தில் இருக்கிறோம். நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக பார்க்க முடியாத ஆவிக்குரிய ராஜ்யமாய் இருக்கக்கூடியது. அந்த நபரானவர் ஆல் பார்க்க முடியும். அவர்கள் விடுதலை பெற்ற பிற்பாடு, அவர்கள் பரிசுத்தாவினாலே முத்திரையை பெற்ற பிற்பாடு, அல்லது நாம் பிசாசுனுடைய ராஜ்யத்திலே வாழ்கிறவராய் இந்த இடத்துல இருக்கிறோம். இந்த ராஜ்யமானது ஆவிக்குரியதா இருக்கிறது, ஆனால் பிசாசுனுடையது. தேவனுடைய ராஜ்யம் ஆவிக்குரியது, அதே போல் பிசாசுனுடைய ராஜ்யமும் இருக்கிறது.
God's kingdom is spiritual as well as the devil's kingdom. And how can you discern?
எப்படியாக நீங்கள் இந்த வித்தியாசத்தை பார்ப்பது?
How can you know and have this conviction of the kingdom that you belong to?
எப்படியாக நீங்கள் இந்த வித்தியாசத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்து எந்த ராஜ்யத்துக்குரியவர்கள் என்று நீங்கள் எப்படி புரிந்து கொள்வது?
Because in the kingdom of God, there is righteousness, there is truth, there is integrity.
ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யமானது நீதித்தன்மையிலே இருக்கிறது, அது பலனானது, அது நேர்மை தன்மையா இருக்கக்கூடியது. அந்த நபரானவர் பரிசுத்தத்திலே வாழ்க்கை வாழ்கிறவராயிருப்பார்.
The person lives in holiness.
அவர்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையானது
They live according to the governing king of the kingdom of God, which is they live their life in submission to the governing of the Holy Spirit, who is the one who governs the kingdom of God in this world.
அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் Raja ஆளக்கூடிய வாழ்க்கையானதை வாழ்கிறவராயிருப்பார்கள். இதனுடைய அர்த்தம், அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையானது பரிசுத்தாவியானவரின் வழிநடத்துதலிலே வாழக்கூடியதா இருக்கும். தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஆளுகிறவராய் இந்த இருக்கிறவர் ஆளக்கூடியது.
Jesus said that when he comes, the Holy Spirit, he will guide you into all truth.
இயேசுவானவர் சொன்னார், பரிசுத்தாவியானவர் வரும்பொழுது அவர் சகல சத்தியத்திலும் உங்களை வழி நடத்துவார். எனவே யாரெல்லாம் பரிசுத்தாவின் அபிஷேகம் உடையவராய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தெரியும், அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே வாழ்க்கையை வாழ்கிறார்கள்.
So those who have the Holy Spirit know that they live in the kingdom of God because they are submissive to God's laws, the law of righteousness, true righteousness, the law of truth, of integrity.
ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறார்கள், நீதித்தன்மையின் சட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறார்கள், மெய்யான நீதித்தன்மையிலே நடக்கிறார்கள். அவர்கள் நீதித்தன்மையிலே நேர்மையிலே வாழ்க்கை வாழ்கிறவராக அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள்.
They take care to not lose
அவர்கள் கவனமாய் பார்த்துக் கொள்கிறார்கள் இந்த ராஜ்யத்தை இழந்து போகாதபடி, தேவனுடைய ராஜ்யத்தை அவர்கள் இந்த ராஜ்யத்திலிருந்து விலகி போகாதபடி, பிசாசுனுடைய ராஜ்யத்திலே விழாதபடிக்கு.
the kingdom of God, for them not to walk away from this kingdom and fall into the kingdom of the devil.
ஏனென்றால் ஒரு நபர் தேவனுடைய ராஜ்யத்தை விட்டு விலகும் பொழுது அவர்கள் பிசாசுனுடைய ராஜ்யத்திலே விழுகிறார்கள்.
Because once a person leaves the kingdom of God, they enter the kingdom of the devil.
அவர்கள் பிசாசுனுடைய ராஜ்யத்திலிருந்து விலகும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்திற்குள் நுழைகிறார்கள்.
And when they get out of the devil's kingdom, they enter God's kingdom.
நீங்கள் பார்க்கலாம், அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்தாவியானவராலே பயன்படுத்தப்பட்டவராக our கிறிஸ்துவர்களுக்காக, ரோமானிய கிறிஸ்துவர்களுக்காக இந்த கடிதமானதை இந்த இடத்தில் எழுதியிருந்தார்.
You see that the Apostle Paul, used by the Holy Spirit, writing for the Christians in Rome, this letter of Romans was addressed to Christians,
ரோமர் என்கிற புஸ்தகங்களிலே இது கிறிஸ்துவர்களுக்காய் கொடுக்கப்பட்டதா இருக்கிறது. மக்கள் யார்
people who had converted to the kingdom of God, to the Lord Jesus, the King of the kingdom of God.
மனம் மாறினவராய் இருக்கிறார்களோ தேவனுடைய ராஜ்யத்திற்காக, ஆண்டவராக இயேசுவுக்காக, தேவனுடைய ராஜ்யத்தின் ராஜாவிற்காக. ஆனால் பவுலானவர் இங்கு மிகவும் தெளிவான விதத்திலே அவர் பேசுகிறார்.
Paul speaks in a very clear way about the inclination of the flesh.
என்னவென்றால், மாமிசத்தினுடைய இந்த சரிவு, மாமிசத்தினுடைய இந்த சரிவு என்று சொல்லும் பொழுது இது இந்த உலகத்தின் ராஜ்யத்தை சார்ந்ததா இருக்கிறது.
The inclination of the flesh is the inclination to the kingdom of this world, the kingdom of evil, the spiritual kingdom of the devil.
இந்த தீமையினுடைய ராஜ்யத்தை, இந்த ஆவிக்குரிய பிசாசுனுடைய ராஜ்யமானதா இருக்கிறது.
The devil dominates over this world.
பிசாசானவன் இந்த உலகத்தை ஆளுகிறவனா இருக்கிறான்.
He literally dominates over this world because man decided to obey the devil's word.
சரீரபூர்வமாக அவன் இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறவனா இந்த இடத்தில் இருக்கிறான். ஏனென்றால் மனுஷன் தீர்மானித்தான் பிசாசுனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியாக.
But Jesus came to deliver human beings from the kingdom of the devil and bring them to the kingdom of God.
ஆனால் இயேசுவானவர் வந்தார். அவர் மனித குலமானதை இந்த இடத்தில் விடுதலையாக்கினார். பிசாசுனுடைய ராஜ்யத்திலிருந்து எடுத்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு வரும்படியாக. உங்களுக்கு இது புரிகிறதா?
Do you understand now?
இப்பொழுது நீங்கள் மிகவும் தெளிவாய் வேதாகமத்திலே பார்க்கலாம்.
When you see the Bible, the kingdom of God, when Jesus said, seek first the kingdom of God, and all these things shall be added unto you.
தேவனுடைய ராஜ்யம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொன்னார். மற்ற எல்லாமே உங்களோடு கூட கொடுக்கப்படும். முதலாவது தேவனுடைய ராஜ்யமானதும் அவருடைய நீதித்தன்மையும் தேட வேண்டும்.
First, the kingdom of God and his righteousness. All these other things will be added.
மற்ற எல்லாமே உங்களோடு கூட கொடுக்கப்படும்.
What are these other things?
மற்ற எல்லாம் என்பது என்ன?
Once you enter the kingdom of God, you start to have rights and privileges.
நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிக்கும் பொழுது நீங்கள் அப்பொழுது உரிமைகளை, சலுகையை பெற்றுக்கொள்ள தொடங்குவீர்கள். மிக நிச்சயமாக தேவனுடைய ராஜ்யத்தின் ராஜாவானவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை சேர்க்கிறவராயிருக்கிறார்.
And for sure, the King of the kingdom of God will add to your life. You will not have,
நீங்கள் மிக நிச்சயமாக இப்படியான சூழ்நிலைகள் என்று சொல்லலாம்.
let's say, situation of calamity, hunger, misery.
இயற்கை சீற்றங்களோ, பசியோ, தரித்திரமோ எந்த விதத்திலும் இல்லை.
No way. Because the kingdom that you started living is the kingdom of God, of righteousness, the kingdom of Jesus.
ஏனென்றால் இந்த ராஜ்யமானது நீங்கள் வாழ தொடங்கக்கூடிய இந்த ராஜ்யமானது தேவனுடையது, நீதித்தன்மையானது, இயேசுனுடைய ராஜ்யமாயிருக்கிறது.
And do you think King Jesus, through the Holy Spirit, will allow his people to go hungry?
நீங்கள் நினைக்கிறீர்களா இயேசுவானவர் ராஜாவாக பரிசுத்தாவியின் மூலமாக அவர் அனுமதிப்பார் தன்னுடைய மக்கள் பசியாக செல்வதற்கென்று?
That's why he said, seek first the kingdom of God and his righteousness, and food, clothing, a house, where you live, all these things will be added.
அதனால்தான் அவர் அப்படியாக சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்கள். உணவுகள், துணிகள், வீடுகள், இந்த இடத்தில் நீங்கள் எங்கு தங்க போகிறீர்கள், இது எல்லாமே உங்களுக்கு கூட சேர்க்கப்படும்.
So it happened Paul,
எனவே இது நடந்தது. பவுலானவர் பல கிறிஸ்துவர்கள், பல மக்கள் அவர்கள் அப்படியாக இயேசுவினிடத்திலே மனமாற்றத்தை பெற்றவர்களாக.
many Christians, many people who were under the dominion of Nero, Converted to So they found hard conciliate the life they used to live in the flesh with the Christian life.
எனவே அவர்கள் இந்த விஷயத்தை கடினமானவராய் இந்த இடத்தில் பார்த்தார்கள். வாழ்க்கையானது அவர்கள் முன்பு மாமிசத்திலே வாழ்ந்த விதமும் இப்பொழுது கிறிஸ்துவத்துவத்தின் வாழ்க்கைக்கும்.
So the apostle said, the Holy Spirit through him said,
எனவே அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்தாவியானவர் அவர் மூலமாக இப்படியான வார்த்தையை சொன்னார்.
for to be carnally minded, be carnally minded is death.
மாமிச சிந்தையானது மாமிச சிந்தையானது மரணம். சரியாக சொல்ல போனால் அதற்கு முன்பாக அவர் இப்படியாக சொன்னார், அன்றியும் மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள் மாமிசத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
Actually, before that he said, for those who live according to the flesh set their minds on the things of the flesh. He was referring to the kingdom of evil, the kingdom of the devil.
our அசுத்தத்தினுடைய ராஜ்யத்தை, பிசாசுனுடைய ராஜ்யத்தை குறித்து இங்கு பேசுகிறார்.
But those who live according to the Spirit,
ஆனால் யாரெல்லாம் ஆவியின்படி நடக்கிறார்களோ அவர்கள் மிக நிச்சயமாக ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறவராக இருக்கிறார்கள்.
they are, of course, mindful of the things of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவருக்குரியதே.
For to be carnally minded is death, but to be spiritually minded is life and peace.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும்.
When a person receives the Holy Spirit, the first thing that happens is that they are free from lies.
எப்பொழுது ஒரு நபர் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறாரோ அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய முதல் காரியமானது அவர்கள் விடுதலையானதை பெறுகிறார்கள்.
They are delivered, free from lies in the kingdom of darkness, the kingdom of lies and deceit.
அவர்கள் தங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து, இருளின் ராஜ்யத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்கிறார்கள். பொய்களுடைய ராஜ்யம், வஞ்சகத்தினுடைய ராஜ்யத்திலிருந்து. எனவே அவர்களுக்கு வாழ்க்கையானது இருக்கிறது, சமாதானமானது இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது பரிசுத்தாவியினுடைய ராஜ்யத்திலே.
So they have life, they have peace. It's the kingdom of the Holy Spirit. Then he says, for the carnal mind is enmity against God,
இங்கு இப்படியாக சொல்லப்படுகிறது. எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை.
for it is not subject to the law of God, nor indeed can be.
அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
Meaning that those who are submissive or subject to the flesh or the kingdom of the devil, the kingdom of this world, the spiritual kingdom of this world, they can't subject to the law of God, because either you are in the kingdom of God or you are in the kingdom of the devil.
இதனுடைய அர்த்தமானது, யாரெல்லாம் இந்த மாம்சத்தினுடைய விருப்பத்தை, இந்த பிசாசுனுடைய ராஜ்யத்துக்குரியவராய், இந்த உலக ராஜ்யத்துக்குரியவராய் தன் வழிகளை நடத்துகிறார்களோ, இந்த உலகத்தின் ஆவிக்குரிய ராஜ்யத்திற்கு அவர்களால் தேவனுடைய நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிய முடியாது. ஒன்று நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்க வேண்டும், அல்லது பிசாசுனுடைய ராஜ்யத்தில் இருக்க வேண்டும்.
Those who are in the kingdom of the devil do not subject to the kingdom of God.
யாரெல்லாம் பிசாசுனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் தேவன் ராஜ்யத்திலே இருப்பது கிடையாது.
They do the devil's will.
அவர்கள் பிசாசுனுடைய விருப்பத்தை செய்கிறார்கள்.
But also those who are in God's kingdom do not subject to the devil.
ஆனால் யாரெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் பிசாசுக்கு செவி கொடுப்பது கிடையாது.
They do God's will.
அவர்கள் தேவன் சித்தத்தை செய்கிறார்கள்.
So there is a distinction, a clear, evident distinction concerning the spiritual world that we live in.
எனவே இந்த வித்தியாசமானது இந்த இடத்தில் இருக்கிறது. மிக தெளிவான வித்தியாசமானது இங்கு காண்பிக்கப்படக்கூடியதாய் இருக்கிறது. இந்த ஆவிக்குரிய உலகத்திலே நாம் வாழக்கூடிய, இந்த ஆவிக்குரிய உலகத்திலே நாம் வாழக்கூடியது, நான் இங்கு அர்த்தப்படுத்துவது, நான் நான் என்னுடைய வீடு,
That we live in. I mean, I, I and my house serve the Lord.
நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிக்கிறவராய் இருக்கிறோம்.
We have peace, we have life, we live in peace.
எங்களுக்கு ஜீவன் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, சமாதானத்தோடு நாங்கள் வாழ்கிறோம்.
But those who are not subject to the kingdom of God, to the word of God, to the Holy Spirit, are subject to the devil, to evil.
ஆனால் யாரெல்லாம் அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் பரிசுத்தாவியானவருக்கும் கீழ்ப்படியாதவராய் இருக்கிறார்களோ, பிசாசு கீழ்ப்படுகிறார்கள், அசுத்தத்திற்கு அவர்கள் மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள், தூக்கமில்லாத இரவுகளை சந்திக்கிறார்கள், அவர்கள் தன் ஆத்துமாவிற்குள்ளாக வெறுமையை சந்திக்கிறார்கள், அவர்கள் மிக சோககரமான நபராய் இருக்கிறார்கள்.
So they are depressed, they have insomnia, they have an emptiness in the soul, they feel deeply sad, they have no peace, no peace at all.
சமாதானம் சமாதானம் என்பதே அவர்களுக்கு இல்லை.
Those who live in the kingdom of darkness, the kingdom of the devil, they have no peace.
யாரெல்லாம் இருளின் ராஜ்யத்திலே வாழ்கிறார்களோ, பிசாசுனுடைய ராஜ்யத்தில் வாழ்கிறார்களோ, அவர்களுக்கு சமாதானம் இல்லை.
My apologies if I speak so Clearly, but I cannot lie and hide the truth.
என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் இப்படியான தெளிவான விதத்திலே பேசுவதற்காக. ஆனால் நான் இந்த இடத்தில் பொய் சொல்ல முடியாது, உண்மையானதை மறைக்க முடியாது.
I have to be transparent and clear about this, even if you don't like it.
நான் இதை குறித்து தெளிவாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாக வேண்டும். இது வெளிப்படையானதா இருக்கிறது.
What can I do? I, I, I want to tell you that I do these live broadcasts to help people, those who are seeking for the truth, those who want to live in the truth.
நான் உங்களுக்கு இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறேன், இந்த நேரடி ஒளிபரப்பு மூலமாக மக்களுக்கு உதவி செய்யும்படியாக, யாரெல்லாம் சத்தியத்தை தேடுகிறவராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் சத்தியத்திலே வாழ்க்கையை வாழ விரும்புகிறார்களோ, யாரெல்லாம் இந்த இடத்தில் விரும்பவில்லையோ, நான் எதுவும் அவர்களுக்கு செய்ய முடியாது.
And those who don't want, there's nothing I can do. I'm not here to make money. I don't gain a single penny, friends, to do what I do here.
நான் இந்த இடத்தில் பணம் சம்பாதிப்பதற்காக இல்லை. இங்கு நான் எந்த விதத்திலும் பணம் சம்பாதிப்பதில்லை.
I don't gain a single penny, nothing, zero.
இந்த நேரம் இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த பணத்தை நாம் சம்பாதிப்பதற்காக இல்லை, எதுவும் இல்லை, பூஜ்ஜியம்.
But I have pleasure in giving what God has given me.
ஆனால் இங்கு நான் இந்த இடத்தில் இருக்கிறேன் இந்த மகிழ்ச்சியோடு தேவன் எனக்கு கொடுத்ததை உங்களுக்கு கொடுக்கும்படியாக.
And that's the truth.
அதுதான் நிஜமானதா இருக்கிறது.
Those who live in the kingdom of darkness are subject to the Lord of darkness, the devil.
யாரெல்லாம் இருளின் ராஜ்யத்திலே வாழ்கிறவராய் இருக்கிறார்களோ அவர்கள் இருளின் ராஜ்யத்தின் வழிகளை பின்பற்றுகிறவராய் இருக்கிறார்கள், பிசாசுனுடைய வழிகளை.
And it's written that those who are in the flesh, these are those who live under the governing of this world, of the devil.
மேலும் இங்கு இது எழுதப்பட்டதா இருக்கிறது என்னவென்றால், யாரெல்லாம் மாம்சத்துக்குட்பட்டவராய் இருக்கிறார்களோ இப்படியானவர்கள் அவர்கள் இந்த உலகத்தின் ராஜ்யத்திற்கீழாக வாழ்கிறவர்கள், பிசாசுனுடைய ராஜ்யத்திற்கீழாக வாழ்கிறவர்கள்.
They cannot please God. Those who are in the flesh cannot please God.
அவர்கள் தேவனை பிரியப்படுத்த முடியாது. மாமிசத்திலே வாழ்கிறவர்கள் தேவனை பிரியப்படுத்த முடியாது.
And Paul adds more, but you, I mean, the Holy Spirit, because Paul just wrote what the Holy Spirit would tell him here.
Pavul இன்னும் அதிகமாக இந்த இடத்தில் பேசுகிறார். ஆனால் இங்கு நான் இந்த இடத்தில் அர்த்தப்படுத்துவது பரிசுத்தாவியானவர். ஏனென்றால் பரிசுத்தாவியானவர் என்ன வெளிப்படுத்தினாரோ பவுல் இதை இந்த இடத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
But you are not in the flesh.
நீங்கள் யார் மாம்சத்துக்குட்பட்டவர்கள் இல்லையோ, இங்கு கிறிஸ்தவர்களை குறித்து பேசுகிறார்.
He's talking to Christians. But you are not in the flesh, but in the Spirit, meaning the kingdom of the Holy Spirit.
மாம்சத்துக்குட்பட்டவராய் இராமல் ஆவிக்குட்பட்டவராய் இந்த இடத்தில் இருக்கிறவர்கள், பரிசுத்தாவின் ராஜ்யத்தில் இருக்கிறவர்கள், தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறீர்கள்.
If indeed, if indeed the Spirit of God dwells in you.
நீங்கள் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் அவர் ராஜ்யத்துக்குரியவராய் இருக்கிறீர்கள்.
It's funny. Excuse me.
இது வேடிக்கையானது. தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள்.
Listen,
கவனியுங்கள்,
in the letters of the Apostle Paul, he always uses, almost always, he makes this observation when he speaks of the Holy Spirit.
இந்த கடிதங்களிலே அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய கடிதத்திலே அவர் எல்லா நேரத்திலும் இங்கு பயன்படுத்துகிறார். எல்லா நேரத்திலும் அவர் பயன்படுத்தக்கூடியது, our இந்த காரியத்தை இந்த இடத்தில் கவனிக்கிறவராக இருக்கிறார். பரிசுத்தாவியானவரை குறித்து பேசும் பொழுது அவர் இங்கு மிக தெளிவாக இந்த இடத்தில் பேசுகிறார்.
Here, he speaks clearly. He says, you, he was talking to Christians who were in Rome, you are not in the flesh, but in the Spirit.
அவர் இங்கு இந்த இடத்தில் கிறிஸ்துவர்களை குறித்து பேசுகிறார். யாரெல்லாம் ரோமிலே இருக்கிறார்களோ, மாம்சத்துக்குட்பட்டவராயிராமல் தேவனுடைய ஆவிக்குட்பட்டவராய் இருக்கிறவர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்,
If indeed the Spirit of God dwells in you. He is talking to believers.
அவர் இங்கு இந்த இடத்தில் விசுவாசிகளிடத்தில் இதை குறித்து பேசுகிறார்.
Now, if anyone does not have the Spirit of Christ, he is not his.
இப்பொழுது நீங்கள் கிறிஸ்துவனுடைய ஆவி இல்லாதவனாய் இருக்கிறவர்கள் அவருடையவர் அல்ல.
So he makes it very clear already.
ஏனென்றால் அவர் இங்கு தெளிவாக இதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார்.
Listen, I am writing this letter, this epistle, Christians, listen, don't live in the flesh, because those who live in the flesh are subject to the spirit of the world, the spirit of the devil.
கவனியுங்கள், நான் இந்த கடிதமானதை எழுதுகிறேன், இந்த தொடரானதை இந்த இடத்தில் குறிப்பிடுகிறேன் கிறிஸ்துவர்களுக்காக. மாமிசத்தின்படி வாழாதீர்கள், ஏனென்றால் மாமிசத்தின்படி வாழ்கிறவர்கள் அவர்கள் இந்த உலக ராஜ்யத்துக்குரியவராய் இந்த இடத்தில் வாழ்கிறார்கள், பிசாசுனுடைய ராஜ்யத்துக்குரியவராய் வாழ்கிறார்கள்.
Don't be in the flesh, live in the kingdom of God, in the spiritual kingdom, a kingdom of righteousness.
மாமிசத்தின்படி வாழாதீர்கள், தேவனுடைய ராஜ்யத்தின்படி வாழுங்கள். ஆவிக்குரிய ராஜ்யம், நீதித்தன்மையினுடைய ராஜ்யத்திலே வாழுங்கள்.
It's a sacrifice, a kingdom of sacrifice, a kingdom of truth.
இது தியாகமானது தான், இது தியாகத்துக்குரிய ராஜ்யம் தான்.
You walk in truth.
நீங்கள் சத்தியத்திலே நடந்தாக வேண்டும்.
It's a sacrifice.
நீங்கள் சத்தியத்திலே நடப்பதற்கு தியாகம் செய்தாக வேண்டும்.
Now, if by any chance you do not have the Spirit of Christ, then you don't belong to Him.
இப்பொழுது நீங்கள் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்திலே கிறிஸ்துவனுடைய ஆவி இல்லாதவராய் இந்த இடத்தில் இருந்தால் அப்பொழுது நீங்கள் அவருக்குரியவர் அல்ல, இங்கு எழுதப்பட்டதாய் இருக்கிறது.
It's written here. But you are not of the flesh.
ஆனால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவராய் இந்த இடத்தில் இராமல், இங்கு பவுலானவர் இந்த இடத்தில் விசுவாசிக்கிறவராய் இருக்கிறார்.
Paul believed that all the Christians in Rome were to be spirit.
எல்லா கிறிஸ்துவர்களுக்கும் இங்கு ரோமிலே இருக்கக்கூடியவர்கள் ஆவியிலே இந்த இடத்தில் இருக்கும்படியாக.
But he makes a note here, if indeed the Spirit of God dwells in you.
ஆனால் அவர் இங்கு ஒரு காரியத்தை குறிப்பிட்டிருக்கிறார். மெய்யாகவே தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ளாய் இந்த இடத்தில் வாசம் பண்ண வேண்டும்.
Because there's too much chaff amongst the wheat.
ஏனென்றால் கோதுமை மத்தியிலே அநேக களைகளானது இந்த இடத்தில் இருக்கிறது.
The wheat represents the Christian church. The chaff represents the children of darkness.
கோதுமையானது கிறிஸ்துவ ஆலயங்களை அடையாளப்படுத்துகிறது.
So there's a lot of chaff amongst Christians.
களைகளானது இருளின் பிள்ளைகளை அடையாளப்படுத்துகிறது. ஏனென்றால் இந்த இடத்தில் கிறிஸ்துவர்கள் மத்தியிலே அநேக களைகளானதை நாம் இந்த இடத்தில் பார்க்கிறோம்.
A lot of chaff. And you cannot recognize which one is chaff and which one is wheat.
அநேக களைகளானதை இந்த இடத்தில் நாம் கவனிக்கிறோம். நீங்கள் இந்த இடத்தில் அதை நினைவு கூற முடியாது, எது கோதுமையாய் இருக்கிறது, எது களைகளாய் இருக்கிறது என்று பிரித்து பார்ப்பதற்கு உங்களுடைய வெறுமையான கண்களிலே அது அறுவடையின் காலத்தில் மட்டுமே இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாய் இருக்கிறது.
You can't with your naked eyes. Only when it's time to harvest. Because when wheat bears fruit, inclines, it's heavy, so it bows down, literally, literally.
ஏனென்றால் எப்பொழுது கோதுமையானது கனிகளை தரக்கூடியதா இருக்கிறதோ, அது சாயக்கூடியதா இருக்கிறதோ, அது இந்த இடத்தில் அதனுடைய சுமையினால் தாழக்கூடியதா இருக்கிறதோ சரீரபூர்வமாக, அப்பொழுது நீங்கள் இந்த இடத்தில் பார்க்கலாம் அதற்குள்ளாக கனிகளானது இருக்கிறது.
And then you can see that there's fruit in there, but not the chaff.
ஆனா களைகள் அப்படியாக அல்ல.
The chaff in harvest time remains inclined, proud.
களைகளானது இந்த இடத்தில் அப்படியான அறுவடையின் காலத்திலே அது நேராக இந்த இடத்தில் இருக்கிறது, பெருமை உள்ளதாக.
That's why Jesus makes this analogy.
அதனால்தான் இந்த வித்தியாசத்தை இயேசுவானவர் இந்த இடத்தில் பேசியிருக்கிறார்.
Those who are converted and have the Holy Spirit, they bear fruit.
யாரெல்லாம் மனமாற்றம் அடைந்தவராய் இருக்கிறார்களோ அவர்கள் கனிகளை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார்கள்.
Pay attention. He doesn't say that they have talents.
தெளிவாக கவனியுங்கள். அவர்களுக்கு திறமைகள் உண்டு என்று அவர் சொல்லவில்லை.
He doesn't say they have gifts.
அவர்களுக்கு வரங்கள் இருக்கிறது என்று சொல்லவில்லை.
No.
இல்லை, அவர் இங்கு கனிகளை குறித்து பேசுகிறார்.
He talks about the fruits, meaning the conduct of the person that lives in the kingdom of God, which is a truthful conduct, a blameless character, a person that lives by faith in the Lord Jesus.
இதனுடைய அர்த்தமானது, அந்த நபரானவர் தன்னுடைய வாழ்க்கையானதை தேவனுடைய ராஜ்யத்தின் வழியிலே வாழ்கிறவராயிருக்கிறார். உண்மை தன்மையினுடைய வாழ்விலே குற்றமற்ற நபராக அந்த நபரானவர் our விசுவாசத்திலே ஆண்டவராக இயேசுவின் மீது உண்மை தன்மையிலே வாழக்கூடியவராயிருப்பார்.
The name of the Lord Jesus is sanctified in the life of these people because they have a truthful behavior.
ஆண்டவராக இயேசுவினுடைய நாமமானது இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு உண்மை தன்மையான நடத்தை இருக்கிறது.
They walk in truth. They live in the truth.
அவர்கள் சத்தியத்திலே உண்மையிலே நடக்கிறவராயிருக்கிறார்கள்.
However, those who are chaff, chaff is different.
இருப்பினும் யாரெல்லாம் களைகளாய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ, களைகள் வித்தியாசமானது.
The chaff apparently looks like the wheat, but the chaff walks, let's say, with a Bible under their arm.
களைகளானது வெளிப்புறத்திலே பார்க்க கோதுமை போலவே இந்த இடத்தில் காணப்படலாம். ஆனால் களைகளானது நாம் எப்படியாக சொல்லலாம், அவர்களுடைய கரங்களில் இந்த இடத்தில் வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறவராக, வேதாகமத்தை அறிந்தவர் என்று சொல்லக்கூடியவராக.
The chaff knows the Bible. The chaff is lazy.
அந்த களைகள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சோம்பேறித்தனமானவர்கள், மோசமாக மோசமானவராய் இந்த இடத்தில் கூட நாம் சொல்லலாம்.
It's a terrible thing. It's a terrible thing. Chaff is terrible.
களைகள் என்று சொல்லும் பொழுது மோசமானவர்கள், அவர்கள் கோதுமை போல தன்னை காண்பித்துக் கொள்ளக்கூடியவர்கள்.
It pretends to be the wheat. And many people are deceived by this, by this, the chaff.
அநேக மக்கள் இப்படியான ஆவியிலே வஞ்சிக்கப்பட்டவராயிருக்கிறார்கள், களைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
And this already happened in the times of Jesus, as he said to the Sadducees and Pharisees and Jews, priests, the hypocrites, who preached one thing but lived another.
இது ஏற்கனவே இந்த இயேசுனுடைய காலத்திலே நடந்ததா இந்த இருக்கிறது. அவர் அப்படியாக சதுசேயர்களிடத்திலே, பரிசேயரிடத்திலே, யூதர்களிடத்திலே பேசும்பொழுது, அவர்கள் ஆசாரியரிடத்திலே பேசும்பொழுது, வெளிவேஷக்காரரிடத்திலே பேசும்பொழுது, அவர்கள் போதிப்பது ஒன்றாயிருக்கிறது, ஆனால் வாழ்கிற வாழ்க்கை வேறொன்றாயிருக்கிறது.
Dear friends, when a person doesn't have the Holy Spirit, they
அருமையான நண்பர்களே, எப்பொழுது ஒரு நபரானவர் பரிசுத்தாவின் அபிஷேகம் இல்லாதவராயிருக்கிறாரோ அவர்கள்
are subject, subject to the kingdom of darkness, the kingdom of this world, the spiritual kingdom of this world.
கீழ்ப்படியக்கூடியவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இருளின் ராஜ்யத்திலே வாழ்கிறவராய் இருக்கிறார்கள். இந்த உலகத்தின் ராஜ்யத்திலே வாழ்கிறவராய் இருக்கிறார்கள். இந்த ஆவிக்குரிய உலகமாய் இருக்கக்கூடிய இந்த ராஜ்யத்திலே அவர்கள் பரிசுத்தாவி பெறும்பொழுது பரிசுத்தாவி அவர்களை வழி நடத்துகிறார், நடத்தி கொண்டு செல்கிறார்.
But when they have the Holy Spirit, the Holy Spirit guides them. He leads them. They read the Bible, they understand the Word of God.
அவர்கள் வேதாகமத்தை படிக்கிறார்கள், தேவனுடைய வார்த்தையானதை புரிந்து கொள்கிறார்கள்.
Because the Word of God, the Bible, has magnificent revelations that are not revealed to those who live according to the flesh, according to the God of this world, or the gods of this Those who don't have the Holy Spirit obviously don't understand it.
ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை ஆனது, பைபிள் ஆனது மிகவும் வல்லமையான வெளிப்பாடுகளை கொண்டதா இந்த இடத்தில் இருக்கிறது. அது யாரெல்லாம் மாமிசத்தின்படி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. இப்பிரபஞ்சத்தினுடைய அதிபதியினுடைய வழியில் அவனுடைய விருப்பத்தை செய்கிறவர்களுக்கு, யாரெல்லாம் பரிசுத்தாவின் அபிஷேகம் இந்த இடத்தில் உடையவராக இல்லையோ அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது.
They can't understand. No way.
அவர்களால் மிக நிச்சயமாக அதை புரிந்து கொள்ள முடியாது.
However, this does not mean that God does not use His holy word to reveal salvation to those who, although serving the kingdom of darkness, serving the king of darkness, still they are sincere, they are transparent, because a person who is sincere, they can be converted or not.
இருப்பினும் இது அர்த்தப்படுத்தாது தேவனானவர் அவர் தன்னுடைய வார்த்தையானது இந்த இடத்தில் பரிசுத்த வார்த்தையானதை பயன்படுத்துவதில்லை. ரட்சிப்பானதை யாரெல்லாம் அவர்கள் இந்த இருளின் ராஜ்யத்தை பின்பற்றுகிறவராய் இந்த இடத்தில் இருந்தாலும் கூட, அவர்கள் இந்த இருளின் ராஜாவை பின்பற்றுகிறவராய் இருந்தாலும் கூட, அவர்கள் இன்னும் நேர்மையானவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள், வெளிப்படையாய் இந்த இடத்தில் இருக்கிறார்கள். என்றால் யார் ஒருவர் நேர்மையாக இந்த இடத்தில் இருக்கிறார்களோ, அவர்கள் மனமாற்றம் அடைந்தார்களோ இல்லையோ, அவர்கள் கிறிஸ்துவராய் இருக்கிறார்கள் அல்லது கிறிஸ்துவர் அல்லாதவராய் இருக்கிறார்கள்.
They can be a Christian or non-Christian. When a person is sincere, regardless of their sins, they are sincere.
ஒரு நபர் நேர்மையாக இருக்கும் பொழுது அவர்கள் பாவங்களை தாண்டி நேர்மையானவராய் இருக்கிறார்கள், அவர்கள் உண்மை தன்மையானவராய் இருக்கிறார்கள்.
They are truthful. Even though they are in sin, they are truthful.
அவர்கள் பாவத்திலே இருந்தாலும் உண்மை தன்மையிலே இருக்கிறார்கள்.
They can be truthful.
அவர்கள் உண்மை தன்மையிலே இந்த இடத்தில் இருக்கிறவராய் இருக்கிறார்கள்.
They can, of course, not everyone.
மிக நிச்சயமா எல்லோரும் நான் குறிப்பிட முடியாது.
So those who, one way or another, love the truth, God reaches out his hands to save them, revealing his word to them.
யாரெல்லாம் அப்படியாக ஒரு விதத்திலோ இன்னொரு விதத்திலோ சத்தியத்தை நேசிக்கிறவராய் இருக்கிறார்களோ, தேவன் அவருடைய கரமானதை அவர்களுக்கு ரட்சிக்கும்படியாக நீட்டுகிறார். அவருடைய வார்த்தைகளை அவருக்கு வெளிப்படுத்துகிறார்.
And when a person who is sincere, they love the word of God, they have the revelation of the Holy Spirit, then immediately they are delivered from sin, delivered from lies and from the wrong lifestyle they lived in, and they start to live serving the kingdom of God.
எப்பொழுது ஒரு நபரானவர் நேர்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையானது வெளிப்படுத்தப்படக்கூடியதாய் தேவனுடைய வெளிப்பாடானது இருக்கும் பொழுது உடனடியாக அவர்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். இந்த பாவத்திலிருந்து, அந்த பொய்களிலிருந்து, இந்த உலக ரீதியான வாழ்க்கையின் வழிகளிலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். அவர்கள் வாழ தொடங்குகிறார்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் வழியிலே.
And then, yes, they have a new life.
அப்பொழுது மிக நிச்சயமாய் அவர்கள் ஜீவன் அடைகிறார்கள்.
Then indeed, they have life.
அப்பொழுது அவர்களுக்கு ஜீவனும் சமாதானமும் உண்டாகிறது.
This is glorious, very nice.
இது மகிமைக்குரியது. இது மிக அருமையான ஒன்று. அந்த காரணத்தினாலே தான் இயேசுவானவர்
That's why Jesus,
our எப்படியாக சொன்னார்?
he, he said to seek first the kingdom of God and his righteousness,
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதித்தன்மையும் தேடும்படியாக, மற்ற எல்லாமே உங்களோடு கூட கொடுக்கப்படும்.
and everything else will be added.
இது அவருடைய வாக்குத்தத்தமாய் இருக்கிறது.
It's his promise.
எனவேதான் அருமையான நண்பர்களே, எதுவெல்லாம் உங்களுடைய விசுவாசமானதா இந்த இடத்தில் இருக்கிறதோ நீங்கள் மிக நிச்சயமாய் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
So, dear friends, ever your faith is, make sure that it is a useful faith.
அது புத்தியுள்ள விசுவாசமானதா இருக்கும்படி, அந்த விசுவாசமானது முதலீடு செய்யப்படக்கூடியதாய், எது நித்திய காலமோ அதன் மீது கவனம் செலுத்தக்கூடியதாய், நித்திய கால வாழ்க்கையின் மீது.
Useful faith is that faith that invests in what is eternal, in eternal life. Useless faith is that faith invests in earthly things.
பயனற்ற விசுவாசம் என்று சொல்லும் பொழுது அது உலக ரீதியான காரியங்கள் மீது முதலீடு செய்யப்படக்கூடியதா இருக்கிறது.
The person invests their faith in their earthly life.
அந்த நபர் அந்த விசுவாசத்தை முதலீடு செய்கிறார் உலக ரீதியான வாழ்க்கைக்கு.
And then they steal, they lie, they do anything to conquer success, to conquer power, to conquer whatever the world has to offer.
அப்பொழுது அவர்கள் திருடுகிறார்கள், பொய் சொல்கிறார்கள், எதை வேண்டுமானாலும் செய்கிறார்கள். வெற்றியை அடைவதற்கு, அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு, வேறு எது வேண்டுமானாலும் செய்வதற்கு அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள்.
And the devil likes that.
பிசாசு அதை விரும்புகிறான்.
He appreciates and he's even thankful.
பிசாசு அப்படியான காரியங்களை இந்த இடத்தில் பாராட்டுகிறவனா இந்த இடத்தில் இருக்கிறான், மக்கள் அப்படியாக நடக்கும்படி.
However, they only have, I don't believe they have life and peace, but they have success and money and power only for a while, for a brief moment.
இருப்பினும் அவர்கள் அப்படியாக அவர்களுக்கு ஜீவனும் சமாதானம் இருக்கும் என்று நான் நம்பவில்லை. அவர்களுக்கு வெற்றி இருக்கலாம், பணம் இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம். தற்காலிகமானதாய் மட்டுமே இது இருக்கும். ஒரு தற்காலிகமான காலத்திற்கு மட்டுமே இது இருக்கும். ஏனென்றால் எப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையானது முடிவுக்கு வருகிறதோ, எப்பொழுது அவர்களுடைய ஜீவ சுவாசமானது முடிவுக்கு வரக்கூடியதா இருக்கிறதோ, அப்பொழுது அவர்கள் புரிந்து கொள்ள முடியும் ஏன் இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை குறித்து.
Because when their life comes to an end, when the breath of life of ends, then they will understand why Jesus came into this world. But then it will be too late.
ஆனால் அது காலம் கடந்ததா இருக்கும்.
There will be no way anymore.
இனியும் வாய்ப்பு என்பதே இருக்காது.
So we have to take advantage while it's still Use your faith, dear friends, to invest in what is eternal, not in what is fleeting.
எனவேதான் நாம் இன்னும் நேரம் இருக்கும் பொழுதே வாய்ப்பானதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் விசுவாசத்தை பயன்படுத்துங்கள் மக்களே. எது நித்திய காலமோ அதன் மீது கவனம் செலுத்தும்படியாக, எது தற்காலிகமோ அதன் மீது கிடையாது. இது ஒரு வீட்டை கட்டுவதை போலதான், சரியா?
It's like building a house, right? Jesus said that he hears and practices my word is like a wise man who built his house upon the rock.
இயேசுவானவர் சொன்னார், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மீது தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
So life on the rock, rain, the storm comes, the river, the wind, nothing happens.
பெருமழை சரிந்து பெரும் வெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, எதுவும் நடக்கவில்லை.
But when a person is foolish, they build their house on sand, on lies, they deceit.
ஆனால் எப்பொழுது ஒரு நபர் புத்தி இல்லாதவராய் இருக்கிறாரோ அவர் தன்னுடைய வீட்டை மணல் மீது இந்த கட்டுகிறவனுக்கு ஒப்பிடுகிறேன். அவன் வஞ்சிக்கப்படுகிறான், ஏமாற்றப்படுகிறான், மற்ற மக்களை இந்த ஏமாற்றி அவர்களுடைய பலகீனத்தை பயன்படுத்திக் கொள்கிறான்.
They take advantage of other people's weaknesses. So this person is building their house upon sand.
எனவே அந்த நபரானவர் கட்டுகிற வீடானது மணல் மீது கட்டப்படுகிறதா இருக்கிறது.
And when the problems come, when the winds, the rain, storms come, when the rivers come, it destroys that house because the wind, the rain, the river beats strongly against every house.
எப்பொழுது பிரச்சனைகளானது வருகிறதோ, காற்றானது அடிக்கிறதோ, வெள்ளமானது வருகிறதோ, காற்றானது அதன் மீது அடிக்கும் பொழுது அது இடிந்து விழுகிறது. ஏனென்றால் பெருமழை சரிந்து பெரும் வெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின பொழுது அது இந்த இடத்தில் உடைந்து விழுகிறது.
But those who are fundamented upon the rock, that is Jesus, these ones will remain forever.
ஆனால் யாரெல்லாம் கன்மலையின் மீது கட்டின வீடா இந்த இடத்தில் இருக்கிறதோ, இயேசுவின் மீது கட்டப்பட்டதாக, அவர்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவராய் இருக்கிறார்கள்.
May God bless you all.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் விசுவாசத்தை மதிப்பிட்டு பாருங்கள் மக்களே.
Evaluate your faith, dear and invest in it.
மேலும் அதிலே நீங்கள் முதலீடு செய்ய தொடங்குங்கள். ஏனென்றால் எப்பொழுது நாம் முதலீடு செய்கிறோமோ புத்தியுள்ள விசுவாசத்தின் மீது அது பயன்படுத்தப்படக்கூடியதா இருக்கிறது.
Because when we invest in an intelligent faith, useful, this is for all eternity.
நித்திய காலத்திற்கும் இது நித்திய கால வாழ்க்கைக்கானதா இருக்கிறது.
It's for eternal life.
அது நித்திய கால வாழ்க்கைக்கானதா இருக்கிறது.
For eternal life.
எப்பொழுது ஒரு நபரானவர் இந்த உலகத்தினுடைய காரியத்திலே நடக்கிறவராய் இருக்கிறார்கள், இந்த உலகத்துக்குரியவராய் மட்டுமே இந்த இடத்துல இருக்கிறார்கள், அதன் பிற்பாடு நித்திய கால மரணமாய் இருக்கிறது.
But when a person invests only in things of this world, it's only for this world. Afterwards, it's eternal death.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless you all, and I'll see you tomorrow in the name of Jesus.
நாளை உங்களை சந்திக்கிறேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
Praise God.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.